இங்க என்ன கவர்மெண்ட் நடத்துறாங்களா இல்ல கண்காட்சி நடத்துறாங்களா?
வேர்ல்ட் ஆஃப் பராசக்தி இங்கே ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி அவங்க ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுதான்.
பட்டுள்ள பராசக்தி உலகை ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். மொழி உரிமைக்காக மாணவர்களின் எழுச்சி போராட்டத்தை அடை
கல் தோன்றி மண் காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி நம் அன்னை தமிழ் மொழி. காலமெல்லாம் கடந்து நிற்கும் நம் தமிழ் மொழி உலகில்.
இதெல்லாம் என்ன மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? மக்கள் எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு நீங்க கொள்ளை அடிச்சு வச்சிருக்கிற காசு தான் துணை. ஆனா எனக்கு என் மேல எல்லையில்லா பாசம் வச்சிருக்கிற இந்த மாசு தான் துணை.
திமுக ஒரு கட்சி டாக்டர் கலைஞர் என்ற ஒரு தலைவன் இல்லை என்றால் உங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் சினிமாக்கு வந்திருக்க முடியாது. உன்னுடைய எந்த படத்துக்காக தடை வச்சிருக்கா திமுக? ஆனா உன் படத்துக்கு தடை வச்சது யாருன்னு கேட்டா ஜெயலலிதா. போய் ஜெயலலிதா சொல்லி இப்படி நின்னையே இதுல எங்கன்னு கேட்டீங்கன்னா கொடநாடுல நீ உங்க அப்பா இப்படி நின்னீங்களே. தாயை விட சிறந்த தெய்வம் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அந்த தாய்க்கு நல்ல புள்ள இல்லாத ஒரு தீய சக்தி நீ தற்கொலை விஜய்.
விஜயை பற்றி ஏதாவது கேட்கணும்னா விஜய் கிட்ட நீங்கள் டைம் கேட்டு அவர்கிட்ட போய் உட்காந்து அவர்கிட்ட போய் கேட்கலாம். எங்கிட்ட உட்காந்து பேட்டி எடுக்கும்போது என்னை பற்றி நீங்கள் என்ன கேட்டாலும் நான் சொல்றேன். என் வீட்டுக்கு
ஒன் வீக் முன்னாடி திருப்பியும் இன்னொரு சைன் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. பார்த்தா அது வந்து கட்சி ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இது வந்து விஜய்க்கு தெரியாமல் நீங்கள் பண்ணுறதுனால நான் வந்து இதில் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இந்த முதல்ல நான் போட்ட கையெழுத்து கூட நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்.
வழக்கு தொடர்ந்துள்ளார். தனது பெயரையோ தனது ரசிகர் மன்றத்தின் பெயரையோ தந்தை எஸ் ஏ சந்திரசேகரன், தாய் சோபா உள்ளிட்ட பதினோரு பேர் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க உத்தரவிடக் கோரி நடிகர் விஜய் இந்த வழக்கை தொடர்ந்துள்ளார்.
பேசணும். இங்க ஒரு தப்பு நடக்க இருந்தது. பேசணும். இங்க ஒரு தப்பு நடக்க இருந்தது.
தனது பெற்றோரையோ மக்கள் இயக்கத்தின் பெயரையோ பயன்படுத்தாமல் தனது ரசிகர்கள் சுயேட்சையாகவே உள்ளாட்சித் தேர்தலில் போட்டியிட நடிகர் விஜய் அனுமதித்துள்ளார். நிலையில் தனது தந்தைக்கும் தாய்க்கும் எதிராக நடிகர் விஜய் வழக்கு தொடர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த நாட்டு மக்களுக்காக நீ என்ன பண்ணிருக்கிற? திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கத்தை தென்னாட்டு காந்தி பேரறிஞர் அண்ணா துவங்கிய பிறகுதான் தமிழ்நாட்டில் பல முன்னேற்றங்கள். ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் உயர்ந்து நிற்கிறார் என்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி தமிழகத்தில் மலர்ந்த பிறகுதான். அந்த அரசாங்கத்துக்கு வரி கட்டாம பலாயிரம் கோடிக்கணக்கில் லண்டன்ல சொத்து சேர்த்து வச்சிருக்கிற, அந்நிய செலாவணி மோசடி பணம் வச்சிருக்கிற தீய சக்தி யாருன்னு கேட்டா நீ தீய சக்தி. அவர் தலைவராக இருக்கிற கட்சியை பார்த்து தீய சக்தி சொல்றிய, வயிற்றுக்கு சோறு தின்றியா இல்ல வேற ஏதாவது தின்றியா சொல்லுடா தீய சக்தி. நீ நாற்பத்தோரு பேரு அந்த கூட்டத்தை சரியா ஆர்கனைஸ் பண்ணாம நாற்பத்தோரு பேர் சாவுக்கு காரணமாயிட்டு பிளைட் ஏறி ஓடி போயிட்ட சென்னைக்கு. சென்னையில போய் சிரிச்சு செல்ஃபி எடுக்கிற நாற்பத்தோரு பேர் இறந்து கிடக்குறான்.
என்றார். விஜய் கரூர் கோவை ரவுண்டானாவில் கரூருக்குள் நுழையும் போது விஜய் ரசிகர்கள் கூட்டத்தை போலீசார் தடுத்து நிறுத்தி வைத்துக் கொண்டிருக்கும் நிலையில் அந்த கூட்டம் விஜய் வாகனம் வருவதை பார்த்ததும் தடுத்துக் கொண்டு நின்ற போலீசாரின் கைகளை தள்ளிவிட்டுவிட்டு ஏதோ ஓடுவது போன்று சாலையில் கட்டுப்பாடின்றி கூட்டம் கூட்டமாக ஓடுகின்றனர்.
வந்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதலா நின்னார். நீ ஓடி போட்ட பணியூர் பங்களாக்கு. தளபதி முதலமைச்சர் என்ன சொன்னாரு? தயவு செஞ்சு இந்த நாற்பத்தோரு பேர் கரூர்ல இறந்து போன விஜய் கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. அவர் விஜய் பேர் பயன்படுத்தல. கரூர் அரசியல் பரப்புரையில் நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க கூட்ட நெரிசல்ல. இதை யாரும் அரசியலாக்காதீங்க. அடுத்து சொல்றார் முதலமைச்சர் தலைவர் தளபதி.
நடக்குதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இங்க ஒரு தப்பு நடக்க இருந்தது. அந்த தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி என் வீட்டுல தெரியப்படுத்தி அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து அந்த தப்பை கண்டிச்சு பேசிட்டு இருக்கிறப்ப திமுக வீடியோ எடுத்து ரொம்ப தப்பு தப்பா சித்தரிச்சிட்டு இருக்காங்க. இதை
அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, என்ன சொல்றாரு தலைவர் தளபதி சொல்றாருன்னா, எந்த அரசியல் கட்சி தலைவனும் சொந்த கட்சிக்கார சாகிறத விரும்ப மாட்டான். அவன் நடத்துற கட்சி கூட்டத்துல அவன் கூட்டத்துல கட்சிக்காரன் சாகிறத விரும்ப மாட்டான். எந்த அரசியல் கட்சியும் பொதுமக்கள் சாகிறத விரும்ப மாட்டாங்க. இது கூட்ட நெரிசல ஒரு விபத்தாயிடுச்சு. இது அரசியல் ஆக்காதீங்க. சோசியல் மீடியால ஒரு சிலர் விஷமித்தனமா பிரச்சாரம் பண்றாங்க. தயவு செஞ்சு இது அரசியல் ஆக்காதீங்க. அந்த குடும்பத்துக்கு நம்ம ஆறுதலா இருப்போம்னு அவ்வளவு உயர்ந்த உள்ளத்தோட சொன்னார் முதலமைச்சர். பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு வழங்கிய கட்சி திமுக. தீய சக்தியா? இந்த உலகத்திலே விவசாயிகளுக்கு முதல் முதலில் இலவச மின்சாரம் அறிவித்த கட்சி திமுக கலைஞர். தீய சக்தியா? இன்னைக்கு பெண்களுக்காக ஆட்சி நடத்துகிற ஒரே தலைவர் சமூக நீதி தலைவன் தலைவர்.